Welcome to Mayura Creations. இப்போ நம்ம பப்பாளி செடி எப்படி பதியம் போட்டு எடுத்து வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். பப்பாளி நீங்க வெளியில கடையில வாங்கிட்டு வர பப்பாளி நாட்டு பப்பாளியான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. நாட்டு எப்பயுமே நாட்டு ரகங்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறது மூலியமா பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நாட்டு ரகங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா. இதே ஹைபிரிட் ரகமா இருந்ததுன்னா பூச்சி தாக்குதல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் நாட்டு விதைங்கும் போது ரொம்ப நாள் வந்து வரும், செடி வந்து ரொம்ப நாள் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பப்பாளி நீங்க கடையில கேட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை கட் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளார இவ்வளவு விதை இருக்கும். ஹைபிரிட்டுங்கும் போது விதை இருக்காது, நாட்டுதுல தான் பெரும்பாலும் விதை இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விதையை எடுத்துக்கோங்க. விதையை தனியா எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கவர்ல ஒரு சின்ன கவர் எடுத்திருக்கேன் நான், பாருங்க சின்ன கவர் தான். இந்த சின்ன கவர் எடுத்து இதுல வந்து மண்ணு வந்து நீங்க போட்டுக்குங்க. மண்ணு போட்டு ஒரு முக்கால்வாசிக்கு மண்ணு போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இந்த நான் இந்த விதை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த விதையை எடுத்து இப்படி லைட்டா இப்படி தேய்ச்சிங்கன்னா அது மேல வந்து ஒரு மாதிரி லேயர் மாதிரி இருக்கும். அந்த லேயர் வந்து உடஞ்சு போயிடும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த விதையை வந்து இதுல நீங்க ஊனி விட்டுருங்க. இப்படி கையில நீங்க வந்து இப்படி குத்துனீங்கன்னா அது வந்து நல்லா ஓட்டையா போற மாதிரி இருக்கணும். அந்த அளவு மண்ணு வந்து தளர்வா இருக்கணும் உங்களுக்கு. இப்போ இதை போட்டு இதுல மூடி வச்சிருங்க. இந்த விதையை போட்டு மூடி வச்சுட்டு இதுல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம விதை போட்டு இதை வெயில வைக்க கூடாது, வீட்டுல நிழல்ல தான் வைக்கணும். நீங்க வீட்டுக்குள்ள கூட வச்சுக்கலாம். செடி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து நம்ம எது பாட்டில போடுறதுனாலும் சரி, இல்ல வெளியே வைக்கிறதுனாலும் சரி, ஓரளவுக்கு செடி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்ப வந்து நான் இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே பதியம் போட்டு வச்சிருந்தேன், அது காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி போட்டு நம்ம மண்ணை வந்து அந்த விதை மேல வந்து இப்படி மூடி விட்டுறணும். மூடி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு நாலஞ்சு நாள்ல உங்களுக்கு வந்துரும். இந்த மண்ணு வந்து காஞ்சு போயிடக்கூடாது, ஈரமாவே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பாத்துக்கணும். அதுக்குன்னு கொல கொலன்னு தண்ணியும் நிக்க கூடாது, ட்ரையாவும் இருக்கணும், அதே சமயத்துல ஈரமாவும் இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். இப்ப இந்த மாதிரி விதை போட்டு வச்சிருக்கிறது இன்னொன்னு வந்திருக்கு பாருங்க. ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்ல போட்டது இப்ப இந்த மாதிரி செடி வந்திருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகி கொஞ்சம் ஒரு நாலஞ்சு இலை விட்டதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம எதுல வைக்கணுமோ அதுல நம்ம வச்சுக்கலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.